ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரமலான் ரெசிபியில் வித்தியாசமான மூசி jelly pudding எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. நான் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஜெல்லி எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் கொட்டி ஏற்கனவே கொதிக்க வச்சிருக்கிற தண்ணியை இதோட சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கூட ஒரு கப் கால்டு வாட்டரும் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இதை ஒரு புட்டிங் ட்ரேல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை அப்படியே த்ரீ ஹவர்ஸுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு இன்னொரு பாக்கெட் ஜெல்லியை சேர்த்து அதில் கொதிக்கிற தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூட அரை கப் கோல்டு வாட்டரும் சேர்த்து திரும்பவும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளெண்டர் ஜாரில் சேர்த்துட்டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க்கும் திக் க்ரீம் நூற்றி அறுபது கிராமும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே பண்ணி வச்ச ஜெல்லியை இது மாதிரி கட் பண்ணி ஒரு புட்டிங் ட்ரேல இல்லைன்னா இந்த மாதிரி கிளாஸில் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அடித்து வச்ச மிக்ஸை இது மேலே ஊற்றி விட்டுட்டு ஒரு ஸ்பூனால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ரெண்டாவது ஜெல்லியை சேர்த்தாலும் ஓகே தான். பட் பாதி அளவுக்கு தான் மிக்ஸு சேர்த்துக்கணும், மீதி ஜெல்லி சேர்த்துக்கணும். இதை ஃப்ரிட்ஜில் ஒரு த்ரீ ஹவர்ஸ் வச்சுட்டு எடுத்தால் இந்த மாதிரி வாயில் வச்சதும் கரையிற மாதிரி சூப்பராக கிடைக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை மட்டும் தட்டிட்டு போங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.